உலக செவிலியர் தினம் palayamkottai அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தாதியியல் முறையை புதுமையாக வகுத்துக் கொடுத்த பிளாரன்ஸ் நைட்டிங்கேல் அம்மையாரை போற்றும் வண்ணம் ஆண்டுதோறும் அவரது பிறந்த தினமான மே பனிரெண்டாம் தேதியை உலகம் முழுவதும் உள்ள அனைத்து மருத்துவமனைகளிலும் செவிலியர் தினமாக கொண்டாடப்படுகிறது. அந்த வகையில் palayamkottai அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலும் செவிலியர் தினம் கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் டீன் டாக்டர் ரேவதி அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மேலும் செவிலியர்கள் அனைவருக்கும் இனிப்பு வழங்கி செவிலியர்கள் பேரணியை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த விழாவினை tamilnadu நர்சுகள் சங்கத்தின் மாநில துணைத் தலைவர் மணிகண்டன் மற்றும் கீதா கிருஷ்ணன் ஆகியோரும் செவிலியர் கண்காணிப்பாளர் இவாஞ்சலின், அருள் டேவிட், முத்துக்குமார் ஆகியோர் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர்.
எல்லோருக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பெருந்திரளாக கூடியிருக்கின்ற எனது சிறப்பான tirunelveli மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பணியாற்றி கொண்டிருக்கிற எனது பெருமை மிகுந்த பெருமை மிகுந்த நான் வந்து ஸ்டாஃப் நர்ஸ் அப்படிலாம் சொல்ல மாட்டேன். பெருமை மிகுந்த மக்க பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நான் பாராட்டுக்களை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய மனது மாதிரியே இன்றைக்கு மிகச்சிறந்த நாளான நர்சஸ் டே கூட அன்னையர் தினமும் சேர்ந்திருக்கிறது. அதுதான் மிகச்சிறப்பான ஒரு இது. நான் வந்து மதர்ஸ் டே அன்னைக்கு தான் இந்த ஹாஸ்பிட்டலில் பணியில் சேர்ந்தேன். மூணாவது பெரிய பாயிண்ட் எதுக்குன்னா, அன்னையரே நீங்கள் தான், அன்பான உருவமான அன்னையரே நீங்கள் தான். எந்த சூழ்நிலையிலையும் என் என் மனசு மாதிரியே இன்னைக்கு உங்களுடைய நர்சஸ் டே அன்னைக்கு அன்னைய தினமும் சேர்ந்துருக்கு. இது உங்களுக்கு பெரிய ஒரு பாராட்டு, பெரிய உங்கள் சேவையை வந்து சர்வதேசமே உங்களை பாராட்டுற அளவுக்கு ஒரு நிகழ்வு எந்த வருடத்துலையும் நடக்காது நடந்திருக்கு.
நான் இந்த அவையில் இறைவன் முன்னிலையில் எனது வாழ்க்கையை தூய்மையாகவும் எனது தொழிலை அர்ப்பணிப்புடனும் நடத்தி செயல்படுவேன் என உறுதியேற்கிறேன். எனக்கோ எனது செவிலிய பெயருக்கோ களங்கம் விளைவிக்கும் அனைத்து செயல்களிலிருந்தும் நான் விலகி இருப்பேன். பிணியாளர்களுக்கு எந்த விதமான கெடுதலையும் விளைவிக்கக்கூடிய மருந்தினை கொடுக்கவோ அல்லது நான் எடுக்கவோ மாட்டேன். எனது சக்திக்கு உட்பட்டு எனது செவிலிய பணியின் தரத்தை நிலைக்க செய்யவும் அதன் வளர்ச்சிக்கும் மேம்பாட்டிற்கும் நான் பாடுபடுவேன். நான் பணியில் இருக்கும் பொழுது எனக்கு தெரிய வருகிற பிணியாளர்களின் தனிப்பட்ட மற்றும் குடும்பம் சம்பந்தப்பட்ட செய்தியின் ரகசியத்தை காப்பேன். எனது முழு மனதுடன் மருத்துவர் நோயாளிக்கு செய்யும் பணிகளில் அவருக்கு உதவியாக இருப்பதுடன் என்னிடம் ஒப்படைக்கப்பட்ட பிணியாளரின் நலனுக்காக நான் பாடுபடுவேன்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று மே பனிரெண்டு உலக செவிலியர் தினம். செவிலியர்களாகிய அனைவரையும் வந்து உலகமே பாராட்டும் வகையில் இந்த செவிலியர் தினம் கொண்டாடப்படுகிறது. பிளாரன்ஸ் நைட்டிங்கேல் அம்மையார் ஆயிரத்தி எண்ணூத்தி இருபதாம் ஆண்டு பிறந்தார். அவரோட பிறந்த தினத்தை வந்து நம்ம செவிலியர் தினமாக கொண்டாடிட்டு இருக்கோம். அந்த வகையில் வந்து நம்ம செவிலியர் இந்த வருடம் ஒவ்வொரு வருடமும் இந்த பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது வந்து செவிலியர் ஆண்டாக உலக சுகாதார நிறுவனம் வந்து அறிவித்திருந்தது. அது வந்து என்னமோ இயற்கை தன்னை தகவமைத்தது போல அந்த வருடம் போல எல்லாம் corona வந்து செவிலியர்கள் எல்லாரும் பாராட்டும் வகையில் அந்த வேலைகள் நடந்தது. அதே போல இந்த வருஷம் தீம் வந்து எக்கனாமிக் பவர் ஆஃப் கேர் அப்படிங்கிற தலைப்புல வந்து தீம் கொடுத்துருந்தாங்க. இந்த உலக செவிலியர் தினத்தை தமிழகம் எங்கும் உலகம் எங்கும் அனைத்து செவிலியர்களும் கொண்டாடி கொண்டிருக்கிறாங்க. எங்களை பொறுத்த மட்டும் தமிழக அரசு செவிலியர்களை பொறுத்த மட்டும் இருபத்தைந்து வருடங்கள் ஆனாலும் பதவி உயர்வு என்பது இல்லாம இருக்கு. கருணை உள்ளத்தோடு அனைத்து உதவிகளையும் செவிலியர்களுக்கும் பொதுமக்களுக்கும் செய்து கொண்டிருக்கும் முதல்வர் அவர்கள் எங்களுக்கு இந்த ஒரு பதவி உயர்வு வந்து ஒரு பதினஞ்சு வருஷம் ஒரு இருபது வருஷம் அப்படிங்கிற மாதிரி, ஏன்னா அந்த ஒரு டைம் பவுண்ட் ப்ரொமோஷன் அப்படின்னு சொல்லிட்டு சில கேட்டகரி கொடுத்துருக்காங்க. அதை வந்து எங்களுக்கு செவிலியர்களுக்கும் கொடுத்தா நல்லா இருக்கும். ஏன்னா வந்து எப்பயுமே வந்து ஒரு பதவியிலேயே ஒரே பதவியில இருபத்தஞ்சு வருஷம் முப்பது வருஷம் வேலை செஞ்சுட்டே இருக்கும்போது ஒரு சின்ன ஒரு சோர்வு வருவது இயற்கை. ஆனா அந்த சோர்வு வந்து ஒரு பதவி உயர்வு மூலமா தான் அதை தீர்க்க முடியும். அதனால வந்து முதல்வர்கள் கருணையோடு எங்களுக்கு இந்த பதவி உயர்வை டைம் பவுண்ட் ப்ரொமோஷனையும் கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் கேட்டுட்டு இந்த tirunelveli மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இந்த மிகச்சிறப்பாக உலக செவிலியர் தினத்தை நாங்கள் நடந்தது ஒரு ரேலி நடத்தினோம். எங்க முதல்வர் அவர்கள் வந்து தொடங்கி வைத்து திறந்தாங்க. அனைவருக்கும் உலக செவிலியர் தின நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் சர்வதேச செவிலியர் தின வாழ்த்துக்கள். நவீன செவிலியத்தை உலகிற்கு தந்த கைவிளக்கேந்திய தேவதை பிளாரன்ஸ் நைட்டிங்கல் அம்மையாருடைய இருநூத்தி நான்காவது பிறந்த நாளை முன்னிட்டு உலகம் முழுவதும் சர்வதேச செவிலியர் தினம் அனுசரிக்கப்படுகிறது. அந்த வகையில் நமது மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கல்லூரி முதல்வர் அவர்களுடைய தலைமையில ஒரு விழிப்புணர்வு பேரணி, செவிலியர்களுடைய தியா தியாகத்தை பொதுமக்களுக்கு உணர்த்தும் வகையில ஒரு விழிப்புணர்வு பேரணி மருத்துவமனை உள் வளாகத்தில் சிறப்பாக நடந்தது. இந்த விழிப்புணர்வு பேரணியை கொடியசைத்து துவக்கி வைத்த கல்லூரி முதல்வர் அவர்களுக்கு செவிலியர்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அப்படியே நிப்பாட்ட சொல்லுங்க.
பிளாரன்ஸ் நைட்டிங்கேல் அம்மையார் போல நாம் அனைவரும் செவிலியர்கள். அந்த அம்மையார் என் முன்னிறுத்தின அனைத்து காரியங்கள் போலவும் நாம் செவிலியர்களாகி நாம் அனைத்து சேவைகளிலும் முன்னின்று tirunelveli மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு நம்முடைய சேவையை முழு மனதுடன் சேவையாற்ற அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
பிள்ளைகள் உள்ள கூட்டு போறேன். ஆ, அங்க நிக்காங்க. இல்ல, ஒரு நிமிஷம் லேவுட்.
வாழ்த்துக்கள். வெண்மை ஒரு நிறம் அல்ல, கருணை என்பதை உலக உலகிற்கு உணர்த்தியவர்கள். வெண்மை என்பது நிறம் அல்ல, புத்திக்கு உணர்த்தியவர்கள். கருணை என்பதை உலகிற்கு உணர்த்தியவர்கள் செவிலியர்கள். கருணை என்பதை உலகிற்கு உணர்த்தியவர்கள் செவிலியர்கள்.
சுகம் பெறவே பணி செய்து இன்புறுவார் பிணியுற்றோர் நலம் பெறவே. பணி செய்து இன்புறுவார் பிணியுற்றோர் நலம் பெறவே. பிணி நீக்கும் பணிதனிலே தன்னலத்தை பார்ப்பதில்லை. பிறர் வழி துரத்தும் செயலிலே சோர்வேதும் தெரிவதில்லை. பிறர் வழி துரத்தும் செயலிலே சோர்வேதும் தெரிவதில்லை. நெஞ்சில் கற்கண்டு சுவையினை உடையவளே, பெருமையின் மழையினும் பெய்பவளே. நெஞ்சில் கற்கண்டு சுவையினை உடையவரே, தன்னலம் கருதாத தொண்டு உள்ளம் படைத்தவளே. தன்னலம் கருதாத தொண்டு உள்ளம் படைத்தவளே.